இன்று மே மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் பதினான்கு, துல்காதா பிறை பதினெட்டு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாராட்டு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு யோகம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சிந்தனை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவனம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு திறமை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோஹிணி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.